Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madras high court recruitment போயிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பேருக்கு ஏகப்பட்ட டவுட் இருக்குது. அதாவது வந்துட்டு 4 நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ 4 நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணலாமா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நோட்டிஃபிகேஷனில் ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது, எல்லாத்தையும் அப்ளை பண்ணலாமா? இந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணலாமா? இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணலாமா? அது மட்டும் இல்லை, முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணால் நீங்கள் அசால்ட்டாக வேலையை ஈஸியாக வாங்கலாம் அப்படின்றத ஒரு ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எக்காரணத்தை கொண்டு அந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதித்துறை ஆட்சேர்ப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹைகோர்ட்டு. அதாவது வந்து இந்த வேலைவாய்ப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் இந்த வேலைவாய்ப்பை கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க. அதான் இதோட பியூட்டியை வந்து, அதாவது காம்படிஷன் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டுள்ளே மட்டும்தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி 4 கேட்டகரியில் வந்துட்டு இந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதாவது டிரைவர், சிஏ அண்டு ஓஏ, அதாவது காப்பியஸ்ட் அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங், அப்புறம் கார்டனர், வாட்டர்மேன், இந்த மாதிரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Examiner, Junior Bailiff, Senior Bailiff, Writer, அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர். ஸோ இதுதான் வந்து 4 கேட்டகரி. ஸோ ஃபஸ்ட்டு டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே கேட்கக்கூடிய டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. அதாவது உதாரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் 76 எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Examiner, Junior Bailiff, Senior Bailiff, Process Writer, Xerox Operator, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ஸோ ஒரு ஆள் வந்துட்டு ஒன்று தான் எழுத முடியுமா, இல்லை எல்லாத்தையும் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுதான் கொஸ்டின். நீங்கள் வந்து அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள் எல்லாத்தையுமே அப்ளை பண்ணலாம், ஒன்று மட்டும் கூட அப்ளை பண்ணலாம், இல்லை எல்லாத்தையும் அப்ளை பண்ணலாம். உதாரணமாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Examiner, Junior Bailiff, Process Writer, Xerox Operator. So மொத்தம் 4 இருக்குது. ஸோ நீங்கள் நாலையுமே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறப்ப வந்துட்டு நீங்கள் நாலையுமே செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிடணும். ஸோ இதுதான் வந்து உங்கள் கொஷின்ஸ்க்கு ஆன்சர் வந்து நீங்கள் நாலையுமே அப்ளை பண்ணலாம். ஸோ சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே இருக்கிற எந்த ஒரு போஸ்டிங்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் ஒரே ஒரு எக்ஸாம் தான் எழுத போகிறீங்க. அதாவது Examiner, Junior Bailiff, Senior Bailiff, Process Writer, Xerox Operator, இந்த மாதிரி எத்தனை இருந்தாலும் அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் ஒரு எக்ஸாம் தான் எழுத போகிறீங்க. ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா multiple posting under multiple notification. அதாவது இங்கே வந்து 4 நோட்டிஃபிகேஷன் நம்பர் இருக்குது. அதாவது 103, 116, 142, 76. ஸோ இதுதான் 4. ஸோ இந்த நாலுலேயுமே நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் நீங்கள் இந்த நாலுமே அப்ளை பண்ணலாம். உதாரணமாக வந்து நீங்கள் டிரைவருக்கும் அப்ளை பண்ணலாம், காப்பியஸ்ட் அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக அட்டன் பண்ணலாம், க்ளீனிங் ஒர்க்கர், கார்டனர், வாட்டர்மேன், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதுக்கப்புறம் Examiner, Junior Bailiff, Senior Bailiff, இந்த மாதிரி எல்லாத்தையும் அட்டன் பண்ணலாம். ஸோ உதாரணமாக வந்து இங்கே 10 போஸ்டிங் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த 10யுமே அப்ளை பண்ணலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த 4 கேட்டகரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த 4 கேட்டகரிக்கும் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டேட்டில் தான் வைக்க போகிறாங்க. ஸோ உங்களுக்கு கொலைட் ஆகவே ஆகாது. இதுதான் வந்து உங்கள் கொஷின்ஸ்க்கு ஆன்சர். ஆனால் இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோட்டிஃபிகேஷனுக்குள்ள மல்டிபிள் போஸ்ட் நீங்கள் எடுத்தாலும் சரி, இல்லை வந்து இந்த multiple post across multiple notification நீங்கள் எடுத்தாலும் சரி, நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு போஸ்டிங் எடுத்தால் நீங்கள் 500 ருபீஸ் வந்து அப்ளிகேஷனுக்கு காசு கட்டணும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் 76 என்னன்னு பார்த்தீங்கன்னா Examiner, Junior Bailiff, Process Writer, Xerox Operator. So இதில் 4 போஸ்டிங் இருக்குது. ஸோ அந்த 4 போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஒரு போஸ்டிங்க்கு 500 மணிக்கு நீங்கள் 2000 ரூபா கட்டி ஆகணும். ஸோ இதுதான் வந்து இங்கே இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில கம்யூனிட்டிக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள். அது வந்து ஒரு நல்லது தான். ஏதாவது ஒரு இடத்துல டெஃபினட்டாக நமக்கு ஜாப் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து முக்கியமான கொஸ்டின், அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிஸ்ட்ரிக்டில் நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்றதா கொஸ்டின். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மதுரையில் இருக்கிறேன். இப்போ நான் மதுரையில் இருந்துட்டு நான் விழுப்புரத்தில் அப்ளை பண்ணலாம்னா கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து இங்கே டிரைவரு மதுரையிலையும் டிரைவர் விழுப்புரத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது, அப்ளை பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இந்த டிரைவருக்கு வந்துட்டு எக்ஸாம் வந்து ஒரே நாளில் தான் இருக்கும். அதாவது விழுப்புரம், விருதுநகர், மதுரை, திருச்சி இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்துட்டு டிரைவருக்கு வந்து எக்ஸாம் வந்து ஒரே நாளில் தான் வைப்பாங்க. நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் வந்துட்டு உங்களால் எக்ஸாமை அட்டன் பண்ண முடியும் ஃபிசிக்கலாக. ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. ஒரு போஸ்ட் வந்துட்டு நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இன்னொரு டிஸ்ட்ரிக்கு அதே போஸ்ட் இன்னொரு டிஸ்ட்ரிக்கு உங்களால் அப்ளை பண்ண முடியாது, அப்ளை பண்ணாதீங்க. ஸோ இதுதான் வந்து உங்கள் தேர்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். நாலாவது கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, can we apply one posting in one district and same posting in another district? So இதுதான் வந்து இப்போ நம்ம பேசினது. அதாவது மூணாவது கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணலாம்னா அப்ளை பண்ணலாம். நாலாவது கொஸ்டின்ஸ்க்கு வந்து சேம் போஸ்டிங்கை ஒரு விருதுநகர்லையும் இன்னொரு அதே போஸ்டிங்கை வந்துட்டு நீங்கள் வந்து மதுரையிலையும் அப்ளை பண்ணாதீங்க. அஞ்சாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, can we apply one posting in one district and some other posting in other district? So இங்கே கொஸ்டின்ஸ் வந்து இந்த கொஸ்டின்ஸாக ரொம்ப பேர்கிட்ட இருக்குது. உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன வீடியோவில், அதாவது டிரைவருக்கு வந்துட்டு ஒரு நாள் எக்ஸாம் இருக்கும், அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா காப்பியஸ் அட்டண்டர் அல்ல ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்கும். ஸோ அப்போ வந்துட்டு நான் டிரைவர் வந்து மதுரையிலையும் ஸோ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை வந்துட்டு விழுப்புரத்தில் என்ன எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா எழுதக்கூடாதுன்னு கொடுக்கல, எழுதணும் கொடுக்கல. ஸோ இந்த கொஷின்ஸ்க்கு உண்டான ஆன்சரை வந்து நாங்களே வந்து ரெக்ரூட்மெண்ட் செல் கிட்ட கால் பண்ணி கேட்டோம். ஸோ அவங்க என்ன ஆன்சர் சொல்லலை. ஸோ 2 டேஸில் ஆன்சர் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆன்சரை வந்துனே உங்ககிட்ட வந்து நாங்கள் அஃபிஷியலாகவே அப்டேட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி யாராவது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவரை வந்து விருதுநகர்லையும் அப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை நீங்கள் மதுரையிலையும் நீங்கள் எழுதிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது ஒரு மற்ற சப்ஸ்கிரைபருக்கும் டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். ஆனால் இந்த அஞ்சாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் வந்து நாங்கள் அஃபிஷியலாகவே நாங்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம்.
எந்த ஒரு மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணால் வேலை வாய்ப்பை அசால்ட்டாக வாங்கலாம், அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் உங்ககிட்ட இருக்கணுன்றதான் பார்க்க போனோம். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா PSTM quota. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா person studied in Tamil medium, அதாவது தமிழ் வழியில் பயின்றோருக்கு இடஒதுக்கீடு கோரும் விண்ணப்பதாரர்கள் ஆரம்ப கல்வி முதல் இவ்வறிக்கையில் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரை தமிழ் வழி கல்வியில் படித்திருக்க வேண்டும். உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்புக்கு வந்துட்டு ஒரு போஸ்டிங் இருக்கு இல்லையா, அந்த போஸ்டிங் 8ஆம் வகுப்புனா நீங்கள் 1லேருந்து 8 தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இதுக்கு எலிஜிபிளான ஆள், அதாவது PSTM, அதாவது நீங்கள் வந்து தமிழ் வழியில் வந்து பயின்றீங்க அப்படின்னு இருக்கணும்னா ஒரு ப்ரையாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த PSTM quota எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ப்ரையாரிட்டி கிடைக்கும். இப்போ 2 பேர் கிட்டத்தட்ட சேம் மார்க் வாங்கியிருக்கிறீங்க. இப்போ PSTM படித்தவங்க வந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து இந்த வேலையை கொடுப்பாங்க. ஸோ அது எப்படி கொடுப்பாங்கன்றதை நான் கீழே டிஸ்பிளே பண்ணுறேன். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் வந்து PSTM certificate கையில் வச்சுருக்கணும். இதை வந்து நீங்கள் ஸ்கூலில் போய் வாங்கினாலும் சரி, இல்லை வந்துட்டு உங்களோட இ-சேவை மையம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அங்கே போய் கூட நீங்கள் இந்த PSTM சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் முழுமையாக படிச்சிருக்கணும். 1லேருந்து 8 கேட்டிருந்தாங்கன்னா 1லேருந்து 8 முழுமையாக தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். அதாவது 1லேருந்து 5 வந்து தமிழ் மீடியத்துலையும், அடுத்து 6லேருந்து 8 வரையும் தமிழ் மீடியத்துலையும் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் PSTM candidate தான். ஆனால் 1லேருந்து 5 வந்து தமிழ் மீடியத்துலையும் 6, 7, 8 வந்து இங்கிலீஷ் மீடியத்திலும் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு PSTM quota கிடையாது, உங்களுக்கு PSTM quota கிடையாது. இப்போ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் எழுதுறாங்க, TNPSC exam எழுதுறாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா PSTM certificate வச்சுருந்தாங்கன்னா அதை நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னொரு டைம் புதுசாக எடுக்க தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டி. ஸோ இது வந்து முக்கியமானது. யார் யாரெல்லாம் வந்துட்டு அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணியிருக்கீங்களோ இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் கவனித்து நீங்கள் ஃபில்லப் பண்ணியிருக்கணும். இப்படி நீங்கள் ஃபில்லப் பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். அதனால தான் சொல்கிறேன், அவசரப்பட்டு என்றைக்குமே வந்து அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் இன்னும் அப்ளை பண்ணலை அப்படின்னா இதை நீங்கள் செக் பண்ணுங்கள். இதை செக் பண்ணி இது உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ரையாரிட்டியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா அல்லது வேறு ஏதேனும் காரணங்களால் தந்தை மற்றும் தாய் இருவரையும் இழந்த வாரிசுகள், அடுத்து முதல் தலைமுறை பட்டதாரிகள், அதாவது அந்த குடும்பத்திலே வந்து ஃபஸ்ட்டாக வந்து டிகிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து ப்ரையாரிட்டி இருக்குது. அடுத்து இதுதான் வந்து நம்ம பார்த்தது தேர்ட் பாயிண்ட் வந்து தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் படித்தவர்கள். இதுதான் இந்த இப்போ நம்ம பார்த்தது PSTM. So இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இதில் என்ன இருக்குன்றதை பாருங்கள். அதாவது வந்து டிசபிலிட்டி ஆனவங்களுக்கு இருக்குது, அடுத்து கொத்தடிமையாக இருந்தாங்கன்னா அவங்க மீட்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்குது, அடுத்து ஆதரவற்ற விதவைகள் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இது எது செட் ஆகுதுன்றதை ஆல்மோஸ்ட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். ஸோ இந்த ஆப்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் ப்ரையாரிட்டி. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஆம் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கணும். அதாவது இந்த MHC போர்ட்டலுக்குள்ளே போய் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப வந்துட்டு இதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் இது இருக்கும். இதை வந்து நீங்கள் ஆம் அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு லிஸ்ட் ஆகும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி கோட்டா. இதுதான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து உங்களுடைய வேலை வாய்ப்போட வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது. ஸோ இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்துட்டு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதனால் எங்கே அதிகமான வேலைவாய்ப்புகள் இருக்கோ அங்கே போய் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணால் நமக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னா டெஃபினட்டாக அது கிடையாது. இந்த வேலையே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்குள்ளே, உங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே, ஸோ புரிஞ்சுக்கோங்க, உங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே தான் நீங்கள் வந்து காம்படிட் பண்ணுறீங்க. அதனால் உங்கள் கம்யூனிட்டிக்கு எங்கே அதிகமான வேலைவாய்ப்பு இருக்குன்றதை நீங்கள் தேடி பிடிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ மோஸ்ட்லி வந்து உங்கள் சொந்த ஊர்லேயே உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா நோ ப்ராப்ளம், வேறு வழியே கிடையாது. நீங்கள் அங்கே தான் வந்து நீங்கள் காம்படிட் பண்ணுங்கள். இல்லை வந்து எனக்கு ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப், இந்த கோர்ட்டோட கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா போதும் அப்படின்னா நீங்கள் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்துட்டு உங்களுக்கு எந்த வேலை தேவை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமினர் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்டையும் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களோட கம்யூனிட்டிக்கு எங்கே வந்து இந்த எக்ஸாமினருக்கு அதிகமான வேலை வாய்ப்பு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அங்கே போய் இந்த எக்ஸாமினருக்கு உண்டானதை அப்ளை பண்ணுங்கள். அதுதான் வந்து ஒரு புத்திசாலித்தனமானது. அது எப்படி ப்ளே ஆகுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னையில் உள்ளது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரின்னு ஒன்று இருக்குது. ஜிடி அப்படின்றது ஒரு ஜென்ரல் கேட்டகரி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிடி பிஎஸ்டிஎம். ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் யாராவது தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 வேக்கன்சி ரிசர்வேஷனில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டையே பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். General category, general category with PSTM. So general கேட்டகரியில் வந்துட்டு 11 பேருக்கு வேலை கொடுப்பாங்க. GT PSTM, so GT PSTM படிச்சுன்னா உங்களுக்கு 5 பேரை டெஃபினட்டாக எடுத்தே ஆகணும். ஸோ இதுதான் வந்து இந்த பிஎஸ்டிஎம்மோட பவர். அடுத்து ஜிடி பார்த்தீங்கன்னா உமன். ஸோ உமனுக்கு வந்து 8 வேகன்சிஸ் கட்டாயம் இருக்குது. அடுத்து ஜிடி உமன் பிஎஸ்டிஎம், நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி உமன் பிஎஸ்டிஎம். ஸோ உமனில் யாராவது பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா உங்களுக்கு 2 போஸ்டிங் கன்ஃபார்ம்டு. ஸோ இந்தமாரி வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டியும் தேடி பிடிக்கணும் நீங்கள். உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிசி இருக்குது. ஸோ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12. அடுத்து 10வது பார்த்தீங்கன்னா பிசி பிஎஸ்டிஎம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி உமனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 7 இருக்குது. பிசி உமனுக்கு பிஎஸ்டிஎம் வந்தால் 2 இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி உமன் டிடபிள்யூ, அதாவது டெஸ்டிடியூட் விடோ, உங்களுக்கு வந்து 1 இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது, பிசிக்கு வந்துட்டு ப்ரையாரிட்டி. ஸோ இந்த ப்ரையாரிட்டி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அதுதான் வந்து இந்த ப்ரையாரிட்டி. இந்த ப்ரையாரிட்டிக்கு 5 வேகன்சிஸ் இருக்குது. ஸோ ப்ரையாரிட்டி எங்கே ப்ளே ஆகுதுன்னு பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து ப்ரையாரிட்டிலாம் இருக்குது. ஸோ ப்ரையாரிட்டி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் இருக்குது. இந்தமாரி எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிசி கேண்டிடேட் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணணும். உங்களுடைய மாவட்டத்தில் எப்படி இருக்குது, உங்களோட பக்கத்து மாவட்டத்தில் எப்படி இருக்குது. ஸோ எந்த மாவட்டத்துக்கு போனால் நீங்கள் அசால்ட்டாக வந்து உங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே வேலை வாங்க முடியுன்றதை நீங்கள் கட்டாயம் செக் பண்ணி தான் ஆகணும். ஸோ பிளைண்டாக போய் நீங்கள் வந்து ஓகே இப்போ நான் வந்து மதுரைனா மதுரையில் போய் அப்ளை பண்ணி விட்றாதீங்க. இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கே காம்படிஷன் கம்மியாக இருக்குது, இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய கம்யூனிட்டியில் எங்கே அதிகமான ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துல போய் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீமுக்கு வந்துட்டு எந்த ஒரு ரிசர்வேஷனும் இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கல.
இவங்களாம் எங்கே போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு போவாங்க, அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் போவாங்க. ஸோ இந்த ஜென்ரல் கேட்டகரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் காம்படிஷன் பயங்கரமாக இருக்கும், ஹெவியாக இருக்கும். ஆனால் இதே இது உங்களோட கம்யூனிட்டி இருந்தால் அந்த கம்யூனிட்டியில் இங்கே இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த கம்யூனிட்டியில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து கம்யூனிட்டி பேசிஸாக நீங்கள் கட்டாயம் தேடி பிடிக்கணும். ஸோ இப்போ இது உதாரணமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எஸ்சிக்கு 7 இருக்குது. ஸோ எஸ்சி உமனுக்கு வந்து 3 இருக்குது. 28வது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி உமன் டெஸ்டிடியூட் விடோவுக்கு 1 இருக்குது. எஸ்சி ப்ரையாரிட்டிக்கு 4 இருக்குது. ஸோ இந்தமாரி வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தேடி பிடிக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சென்னைக்கு உண்டானது. இதை நீங்கள் எப்படி தேடி பிடிக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கூகுளில் போய் MHC recruitment அடிச்சிங்கன்னா ஒரு லிங்க் வரும். அது நத்திங் பட் இதுதான் மெட்ராஸ் ஹைகோர்ட் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மொபைல் அப்ளிகேஷன் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்துட்டு லாகின் அண்ட் அப்ளைன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் 97 அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுறேன். அதாவது நியூ அப்படின்னு இருக்கு இல்லையா, அதாவது இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி அடுத்த ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக் இருக்கா, ஸோ இந்த டிஸ்ட்ரிக் தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு என்ன வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணணும். உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சென்னை ஆல்ரெடி காட்டிட்டேன். இப்போ நான் கோயம்புத்தூர் காட்டுறேன். ஸோ கோயம்புத்தூரை சூஸ் பண்ணிட்டேன். ஸோ கோயம்புத்தூரை சூஸ் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா காப்பியஸ்ட் அட்டண்டர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 9 கொடுத்துருக்காங்க. ரீடர் ஜூனியர் பைலிஃப் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு 7 இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங் அப்புறம் கார்டன் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு 88 இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன்னா நோட்டிஃபிகேஷன் 143, அதாவது இந்த கிளீனர் ஒர்க்கர் கார்டன் இதை எடுக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 88 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த PDF நான் கிளிக் பண்ணுறேன். இதில் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வெர்ஷன் இருக்குது. நான் தமிழை சூஸ் பண்ணுறேன். ஸோ தமிழை சூஸ் பண்ணமே இந்த மாதிரி வந்து நமக்கு டவுன்லோட் ஆகும். இப்போ டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த PDF open ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் இந்த கேட்டகரி நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னா இந்த பிடிஎஃபோட எண்டுக்கு வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த டேட்டா கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த டேட்டா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் வந்து 2 கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் வந்து ப்ரையாரிட்டி வந்து 2 கொடுத்துருக்காங்க. இந்தமாதிரி வந்து பிசி வந்து பார்த்திங்கன்னா பிசி நார்மல் பிசிக்கு வந்து 1 கொடுத்துருக்காங்க. பிசி விடோக்கு 1 கொடுத்துருக்காங்க. பிசி ப்ரையாரிட்டிக்கு 1 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்டனுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தமாரி வந்து உங்களுக்கு எங்கே அதிகமாக உங்களோட கம்யூனிட்டியில் அதிகமாக எங்கே இருக்கோ அதை நீங்கள் டெஃபினட்டாக சூஸ் பண்ணணும். அப்படி சூஸ் பண்ணாமல் ஓப்பனாக நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் போயிட்டு நீங்கள் காம்படிட் பண்ணாதீங்க. ஸோ இந்தமாரி வந்து எங்கே இருக்குதோ அதை நீங்கள் பிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கொடுத்துருக்காங்க, எம்பிசி கொடுத்துருக்காங்க. ஸோ இது யாராவது வந்து இல்லை வந்து என்ன வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து வேறு ஒரு மாவட்டத்தை செக் பண்ணி பாருங்கள். அங்கே அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே அப்ளை பண்ணி விட்டுருங்க. அங்கே போய் நீங்கள் எக்ஸாம் எழுதணும். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டீங்க அப்படின்னா மோரலஸ் வந்து நீங்கள் அங்கே ஷிஃப்ட் ஆகி அங்கே தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி தான் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுத்துருக்குறாங்க.
ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய கம்யூனிட்டிக்கு எங்கே அதிகமான வேலைவாய்ப்பு இருக்குதோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து வேறு ஒரு மாவட்டத்தில் போய் ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னோடய சொந்த மாவட்டத்தில் காம்படிட் பண்ணுறதுனாலும் ஃபைன் தான். பட் அங்கே வந்து உங்களுக்கு காம்படிஷன் அதிகமாக இருக்கும். வேலையை எளிதாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த முறையை தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ இதுதான் வந்து நம்ம சொல்லணும் விருப்பப்பட்டது. இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சின்னா மறக்காமல் இந்த வீடியோட லிங்க்கை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணினா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.